கரூரில் மனு அளித்தால் உரிமைத்தொகை வழங்கப்படும் என சமூக வலைதளங்கள் வைரலானது தொடர்ந்து மனு அளிக்க வந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்களால் பரபரப்பு. ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்ற பெண்கள். கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் கீழ் தகுதி வாய்ந்த மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை கடந்த ஆண்டு செப்டம்பர் பதினைஞ்சில் முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் மகளிருக்கு மாதந்தோறும் பெண்களுக்கு வங்கிக் கணக்கில் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இந்த திட்டத்தின் கீழ் பலருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை கிடைக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் கிடைக்காதவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க ஏற்பாடு செய்யப்பட்டு அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் மகளிர் உரிமைத்தொகை வராதவர்கள் மற்றும் புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்கள் ஆயிரம் ரூபாய் பெறுவதற்காக விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு கரூரில் சிறப்பு முகாம் நடைபெறுவதாக வாட்ஸ்அப்பில் தகவல் பரவியதை அடுத்து இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் மனு அளிக்க குவிந்தனர். மகளிர் உரிமைத்தொகை குறித்து பொதுமக்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் தவறாக தகவல்களை பரப்புவோர் மீது காவல்துறை மூலம் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தற்போது பொதுமக்களிடம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு மனுக்களை பெற்று மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்தார். இதுகுறித்து மனு அளிக்க வந்த பெண்கள் கூறுகையில், வீடு, கார் மற்றும் பணக்காரர்களுக்கு மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்பட்டு வருவதாகவும், வாடகை வீட்டில் இருக்கும் எங்களுக்கு இதுவரை உரிமைத்தொகை வழங்கவில்லை எனவும், பலமுறை இதுகுறித்து மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் மனு அளித்தார். உரிமைத்தொகை வழங்கப்படும் என ஒரு தகவல் வெளியானதை தொடர்ந்து நாங்கள் அனைவரும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்க வந்த போது இது தவறான தகவல் என்று கூறுகிறார்கள். ஆனால் இதுவரை எங்களுக்கு உரிமைத்தொகை வழங்கவில்லை. ஆனால் படம் வைத்திருக்கும் அனைவருக்கும் உரிமைத்தொகை வழங்கப்பட்டு வருவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைத்தனர்.
எல்லாம் கொடுக்காம இருக்கிறாங்க. கொடுத்தா எல்லாத்துக்கும் சிரிங்க தான் கொடுக்குறாங்க. ஆமா,
நீங்க யாருண்ணா?
ஆமாங்க, இல்ல நீங்க அரசு இந்த பேப்பர் வாங்கி கொண்டு போய் கிழிச்சு குப்பையில ஓட்டுவாங்களா?
ஏன்னா எப்ப கொடுத்தாலும் மனு வாங்கி வச்சுக்கிறாங்க. ஆனா அதுக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுவே முடிவு கிடைக்கலன்னா அப்புறம் எல்லாம் மறியல் பண்ண வேண்டியதுதான். இதுதான் பண்ணணும்.
ஒவ்வொரு தடையும் இது மாதிரி வரப்பெல்லாம் மனு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவன் மனு எங்கே போகுதுன்னு தான் தெரியல.
கொடுத்தா எல்லாத்துக்கும்
சொல்லிட்டு போயிட வேண்டியதானே? ஏன் கார் வண்டி வச்சிருக்கவங்களுக்குலாம் கொடுப்பாங்க, இல்லாதவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க? கூலி வேலைக்கு போறவங்களுக்குலாம் கொடுக்க மாட்டாங்களாமா? அதையும் கடுத்து இதையும் கடுத்து வீட்டுல உட்காந்துட்டு இருக்காங்க.
சார், இது மனு கொடுத்துருக்காங்களா? இது வரலீங்க.
மனு கொடுத்து கம்ப்யூட்டர்ல ஏறலன்ட்டு அந்த பொம்பளை. எனக்கு எத்தனை வாட்டி நான் அளந்திருக்கேன்னு பாருங்க.
இல்ல,
எல்லாத்துக்கும்.
அப்படியே.